ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காப்பி பழம் தாங்க பறிக்க வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எல்லாம் காயாக இருந்துச்சு, இப்போ எல்லாம் பழம் பழுத்துருச்சு. கீழே பாருங்கள், சருகாக இருக்குது, பயமாக இருக்குது தனியாக பறிக்கவே. கீழே சருகெல்லாம் இருக்கனால. இருந்தாலும் கீழே உள்ளதாக போய் பறிச்சிருவோம் நம்ம. இங்கே பாருங்கள், இதாங்க காப்பி தோட்டம். இப்போ வாங்க காப்பி பழம் நம்ம பறிக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காப்பி பழம். தார்ப்பாயை இப்படி கீழே விரித்து போட்டுக்கலாம். விரித்து போட்டுட்டு இதை இப்படி உளுத்து விட்டால் போதும், நான் கீழே ரெண்டு உளுந்துடும். நல்லா பழுத்திருக்கனால இது நல்லா உளுத்து விட்டாவே போதும், வந்துடும். காயாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பறிக்க கஷ்டமாக இருக்கும். இது நல்லா பழுத்துருச்சு பாருங்க. இதுதான் காப்பி பழம் பறிக்கணும். இதெல்லாம் நல்லா கரும் காப்பி கலரில் இருந்துருக்கு. காயை பறித்து போட்டாலும் காஞ்சிரும். ஆனால் காய் பறிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி உளுத்து விட்டாவே போதும், வந்துடும். பாருங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மரம். ஒரு மரம் தான். பார்த்துக்குங்க எப்படி படர்ந்துருக்குன்னு. பழத்தை பாருங்கள், திராட்சை குத்து மாதிரி. இந்த ஒரு மரம் தான் இப்படி படர்ந்து கிடக்கு. இதுக்குள்ளே தான் நம்ம இப்போ காப்பி பறிக்கணும். வெளியில் பறிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள் சைடு இதெல்லாம் பறிக்கணும். இது போன வருஷம் வந்து காப்பி கொட்டை கீழே தப்பு இது பறிக்கிறப்ப கீழே விழுந்தது முளைச்சிருக்கு சின்ன சின்ன செடியாக. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பழம் பார்க்கவே அழகாக இருக்கும். இதுதாங்க காப்பி மரம் பழுத்தது. பாருங்க, இந்த ஒரு மரத்துலேயே பார்த்தீங்கன்னா 10 கிலோ பறிக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு வந்த காப்பியை எல்லாம் இப்படி காய வச்சுட்டா ஒரு வாரம் கழித்து இந்த மாதிரி கருப்பாக காஞ்சிரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது காய வச்சு ஒரு வாரம் ஆயிரும். இப்படி ஆட்டி பார்த்தா கடகடன்னு ஆடணும். அப்போ தான் இந்த காப்பி நல்லா காஞ்சிருக்கும். இதுதாங்க எடுத்து நம்ம தோல் நீக்கிட்டு வறுத்து தோல் நீக்கிட்டு காப்பி தயாரிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.